அனைவருக்கும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பும் சமாதானம் உண்டாவதாக. இந்த தெரிந்து கொள்ளப்பட்ட நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்று கூட நம்ம தெரிந்து கொள்கிற பாடம் என்னென்னா, மரித்தோரை பற்றி. மத்தேயு 8வது அதிகாரம் 19, 20, 21, 22 வசனங்கள் படிச்சிங்கன்னா தெரியும் உங்களுக்கு. அது அழகாக சொல்கிறாரு. ஒரு வேத பாரகர் வந்து கேட்குறாரு, போதகரே, நீர் எங்கு சென்றாலும் நானும் பின்னாடியே வருவேன் அப்படின்றார். அதற்கு ஆண்டவர் சொல்றாரு, நரிகளுக்கு குழிகள் உண்டு, வானத்து பறவைகளுக்கு கூடுகள் உண்டு, ஆனால் மனுஷகுமாரனுக்கோ தலை சாய்க்க கூட இடம் இல்லை அப்படின்னு சொல்லி அவனை அகற்றிட்டார். ஏன்னா அவனுடைய இருதயம் எப்படிப்பட்டதுன்னு அவருக்கு தெரியும். வேற ஒருத்தரை கூப்பிடுறாரு. அவர், போதகரே, நான் முதல்ல போய் என் தந்தையை அடக்கம் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லுவார். அதுக்கு ஆண்டவர் சொல்லுவார், மரித்தோர் தங்கள் மரித்தோரை அடக்கம் செய்வர், நீ என்னை பின்பற்றி வா அப்படின்னு சொல்வார். அது என்னங்க அது? மரித்தோர் தங்கள் மரித்தோரை அடக்கம் செய்வார், நீ என்னை பின்பற்றி வா அப்படின்றாரு. இப்போது எல்லாமே மரிக்கிறாங்க, அடக்கம் செஞ்சு தானே ஆகணும், வெளியே வச்சா நாருமே. இப்போ ஆண்டவர் வந்து பாருங்கள் இப்படி சொல்கிறாரு, மரித்தோர் தாங்கள் அடக்கம் மரித்தோரை அடக்கம் செய்வார், ஆனால் நீ என் பின்னாடி வா அப்படின்றாரு. அப்படி எதற்காக அப்படி சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஆண்டவரை நோக்கி போகாதவங்க, உலகத்தை நோக்கி போகிறவங்க எல்லாமே மரித்தோருக்கு சமம் அப்படின்னு சொல்கிறார். அவங்க வந்து ஜீவனோடு வாழ்ந்தால் கூட, அவங்க உயிரோடு இருந்தால் கூட அவங்க மரித்துட்டதுக்கு சமமாக சொல்கிறாரு. ஏன்னா ஆண்டவரை பின்பற்றி வர்றது மட்டும்தான் வந்து ஜீவனுள்ள வாழ்க்கை. நானே ஜீவனும் அப்படின்னு சொல்கிறார்ல, நானே வழியும் நானே சத்தியமும் நானும் ஜீவனாக இருக்கிறேன்னு சொல்கிறார். என்னையன்றி ஒருவனும் பிதாவிடம் செல்ல மாட்டான்னு சொல்கிறாரு. அப்போ ஆனால் மரித்தவர் வந்து இந்த உலக ரீதியாக வாழ்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் வந்து மரித்தவர்கள். உலக ஆசை, இச்சை, சிற்றின்பம், பேராசை, பெருமை, ஆணவம், இந்த மாதிரி உலகத்தில் உள்ள எல்லா ஒரு இதையும் வச்சு வாழ்கிறாங்களே, இவங்க எல்லாமே வந்து மரித்தோருக்கு சமன்னு போட்டுக்குது. ஆனால் தேவனுக்கு பின்னாடி போகிறாங்க பார்த்தீங்களா, அவங்க அப்படி இல்லைங்க.
அவங்க மரித்தோர் கிடையாது. அவங்க வந்து ஜீவனை காத்துக்கிறதுக்காக போகிறாங்க. அப்போது தேவனை பின்பற்றவங்க தான் ஜீவனுடையவர்கள், உலகத்தை பின்பற்றவர்கள் மரித்தோர்கள் என்று கூறுறாங்க. அப்போ பார்த்துங்க, நம்மெல்லாம் வந்து மரித்தோராக இருக்கிறோம். நாம் ஆண்டவருக்கு பின்னாடி போனோம். நம்ம ஏன்னா வேதத்தை கையில் வச்சுட்டு இருக்கோம். வேதத்தில் உள்ள ஒரு எழுத்து கூட மாறாதுன்னு ஆண்டவர் சொல்லியிருக்காரு. அப்போது நம்ம ஆண்டவரை நோக்கி நம்ம இப்போ போய் தான் ஆகணும். ஆண்டவரை நோக்கி போகலன்னா நம்மளாம் மரித்தவர்கள் எனப்படுவோம். நீங்கள் வேதத்தை நல்லா படிங்க. இந்த உலக ஆசை இப்போ நம்ம வந்து கடைசி காலத்தில் தான் இருக்கிறோம் அப்படியே. ஏன்னா அவர் சொன்னது எல்லாமே நடக்குது. நான் வரும்போது நோவா காலம் போல் இருக்கும், சோதோம் போல் அழிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறார். சோதோம் எப்படி அழிக்கப்பட்டது தெரியும் இல்லையா? கந்தகம் வானத்திலிருந்து கந்தகம் நெருப்பு வந்து அந்த பட்டணத்தை அழித்தது அப்படின்னு போட்டிருக்கு. கடைசி காலத்தில் பூமி அப்படி தான் அழிக்கப்படும் அப்படின்னு போட்டுருக்குது. நான் வரும்போது அந்த மாதிரி இருக்கும். ஆனால் நோவா காலம் போல் இருக்கும். நோவா காலத்தில் எல்லா பாவங்களும் இருந்துச்சு. நோவாக்கு மட்டும்தான் சொன்னார், நீ ஒரு பேழையை கட்டு, அதில் கூப்பிடு, யாராவது வந்தாங்கன்னா ஏற்று, யாரும் வரலன்னா விட்டுடுனார். அது மாதிரி அவர் கட்டினார். மிருகங்கள்லாம் கூட வந்துச்சுங்க. ஆனால் மனுஷங்க யாரும் அவரை மதிக்கலை. அவரை பார்த்து சிரித்தாங்க, கிண்டல் பண்ணாங்க, கேலி பண்ணாங்க. அவரும் அவர் 3 பிள்ளைகளும் அவர் மனைவியும் 3 பிள்ளைகளின் மனைவியும் மட்டும்தான் வந்து அந்த போட்டில் ஏறினாங்க. 7 நாள் திறந்து இருந்துச்சு. 7வது நாள் கர்த்தரே அதை அடைத்தார். அது பார்த்தீங்கன்னா அவங்க ஃபுல் குடும்பம் மட்டும்தான் வந்து அந்த வெள்ளப்பெருக்கில் வந்து காப்பாற்றப்பட்டுச்சு. மற்றவங்க எல்லார் குடும்பமும் அழிக்கப்பட்டது. அதே போல் நான் வரும்போது இப்படி இருக்குன்றாரு. இப்போது இந்த வசனத்தை பாருங்கள். மரித்தோர் தங்கள் மரித்தோரை அடக்கம் செய்யட்டும், நீ என்னை பின்பற்றி வான்றாரு. அப்போது நம்ம வந்து கிறிஸ்தவர்கள் ஆண்டவரை பின்பற்றணும். நம்ம சின்ன வயசுலேருந்தே ஆண்டவரை யாரும் பின்பற்றலை. கொஞ்சம் சாத்தான் பிடியிலேருந்து தான் வரும் உலக ஆசை. இது வேணும், அது வேணும், இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், இப்படி இருந்தால் நான் நல்லா இருப்பேன், இந்த ட்ரெஸ் போட்டால் நல்லா இருப்பேன், என்னை மற்றவங்க பார்க்கணும், இப்படி தான் நம்ம வந்து உலக ஆசை வளரும்ல. இன்னும் வந்து இப்போ வேதத்தை தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா நம்ம இன்னும் உலக ஆசையில் இருந்தோன்னு வச்சிங்களேன், அப்புறம் ஆண்டவருக்கு அது பிடிக்காதுங்க. ஏன்னா இப்போ வந்து நம்மளுக்கு ஞானம் வந்துருச்சு. ஞானம் வரும்போது ஒரு இது செய்யணும், இது ஒரு இது செய்யக்கூடாது. இப்போ ஒரு சேர் இருக்கிற இடத்துல நம்ம நடந்து போவோமா? நடந்து போக மாட்டோம். சேர் இல்லாமல் ஒரு இடம் ஒரு சிமெண்ட்டு இடமோ இல்லை காஞ்சி போன இடமோ இருந்தால் அந்த இடத்த நோக்கி தான் நம்ம நடந்து போவோம். சேர் இருக்கிற இடத்துல நம்ம நடந்து போக மாட்டோம். அப்படி இருக்கும்போது நம்ம ஆண்டவருடைய வார்த்தையை படிச்சுட்டு அந்த வார்த்தையை நோக்கி தான் நம்ம நடந்து போகணுமே தவிர வார்த்தை இல்லாத இடத்துல நம்ம நடந்து போகக்கூடாது. நம்ம ஆண்டவருடைய வார்த்தை தான் ரொம்ப முக்கியம். அவர் அந்த வார்த்தையில தான் வந்து ஜீவன் இருக்குது. அந்த ஜீவனை நோக்கி தான் நம்ம போகணுமே தவிர ஜீவன் இல்லாத இடத்துக்கு நம்ம போகக்கூடாதுங்க. அதனால் தயவுசெய்து இந்த உலகத்துக்குரியவர்கள் எல்லாம் மரித்தவர்கள். அதாவது ஆவி தான் ஆண்டவர்கிட்ட போக போகுது இல்லையா? அந்த ஆவியை பரிசுத்தமாக வச்சுக்கிங்க. பரிசுத்தமாக இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து ஆண்டவர் கூட போக முடியும். இல்லைன்னா ஆண்டவர்கிட்ட போக முடியாது. அதனால் நம்ம சரீரத்தை சுத்தமாக வச்சுக்கணும். சரீரம் எவ்வளோ பரிசுத்தமாக, அப்போ தான் நம்ம அந்த வெள்ளாடை ஆண்டவருக்கு முன்னாடி வெளிப்படுத்தின விசேஷம் படிச்சிருப்பீங்க. அதுக்கு முன்னாடி பல மக்கள் அங்கே வெள்ளாடை போட்டிருந்தாங்கன்னு. அந்த வெள்ளாடை நம்மளுக்கு வேணும்னா பூமியில் வந்து நம்ம ஆண்டவருக்காக கொஞ்சம் பரிசுத்தத்தை பாதுகாத்துக்கொள்ளணும். பரிசுத்தம் எப்படிப்பட்டதுன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். கிறிஸ்தவர்களாக நீங்கள் அதை அறிந்திருப்பீர்கள், அதை சொல்ல கேட்டிருப்பீர்கள். அதனால் விசுவாசிகளே, ஊழியக்காரர்களே, என்னையும் சேர்த்து தாங்க சொல்கிறேன், நம்ம எல்லாருமே கொஞ்சம் ஆண்டவருக்கு பயந்து ஜீவனோடு வாழ்கிற ஒரு வாழ்க்கையை வாழ்வோம். நம்ம தேவையில்லாத அந்த உலக ஆசைகளில் விழ வேண்டாம். இது எல்லாமே அழிஞ்சு போகிறதுங்க. இங்கேருந்து நம்ம எதுவுமே எடுத்துகிட்டு போக மாட்டோம். அதனால் இந்த உலக ஆசையை விட்டுட்டு நம்ம ஆண்டவருக்குரிய ஜீவனுடைய வாழ்க்கையை வாழ முயற்சி பண்ணுவோம். நன்றி, வணக்கம். இந்நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்தித்தது மகிழ்ச்சி. உங்களுக்கு அன்பும் சமாதானம் உண்டாவதாக. இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆமென்.